ஏல அக்கங்கட்ட கூவை ஆமை குஞ்சி வாயனவுலா, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். ஏல இந்த பதிவு எதுக்குன்னா ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த நான் பதிவை போடுதோம்ல. ஏல என்ன நடந்துச்சு தெரியுமா? ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஆமாம் ஒரு எட்டு பத்து நாள் இருக்கும்ல, முன்னாடி நம்ம சாதனாக்கா போட்டா வச்சுக்கிட்டு ஒரு பொண்ணு பேரை கேட்டால் அபியான் அபின்னு சொல்லி எனக்கு ஃபோன் போட்டுச்சுல. ஆஹா நமக்கு ஒரு பொம்பளை பிள்ளை ஃபோன் போடுறது என்னன்ட்டு வாட்ஸ்அப்பில் பார்த்தா ஹாயின்னு வந்துச்சு. நானும் ஹாயின்னு அனுப்புனேன். அந்தால ஹாய் டியர்னு அனுப்புனாங்க. ஹாய் டியரா, சரி நம்மளும் ஹாய் டியர்னு அனுப்பிட்டு அந்தால அந்த பிள்ளைக்கு ஃபோன் போட்டேன். ஏம்மா நீ யார், அபின்னு சொல்லி வேற ஃபோன் போட்டு வந்திருக்க, நீ யாருன்னு கேட்டதுக்கு ஆமாம் என் பேர் அபி அப்படின்னா. அப்போ நான் உடனே சொன்னேன் சாதனாக்கா போட்டோ எதுக்கு வச்சுருக்கேன்னொடனே, சாதனாக்கா எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் தீவிர தீவிர ரசிகர் அப்படின்னாங்க. அப்படியான்னு சொல்லிட்டு என்னம்மான்னு கேட்டப்போ ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு மூணு நாள் கழித்து திருப்பி ஒரு உடையில ஒரு நாள் ஃபோன் போட்டு இப்படி வேலு எனக்கு ஒரு காலேஜில் ஒரு ஃபைன் ஆகிட்டு எனக்கு ஒரு முந்நூறுரூவா இருந்தால் எனக்கு இந்த ஜிபே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிச்சு. ஜிபே பண்ணணுமா அப்படின்ட்டு சரி அப்படியே அந்த ஜிபே நம்பருக்கு அடித்து பார்த்தா அதில் ஒரு ஆம்பளை ஆள், ஆமாம் ஃபோன் போட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு ஆம்பளை குரல் கிடச்சி, ரெண்டாவது ஃபோன் போட்டேன் கட் பண்ணி விட்டாங்க, மூணாவது ஃபோன் போட்டேன் கட் பண்ணி விட்டாங்க, நாலாவது டவுட் ஆகிட்டு உடனே அந்த பிள்ளை கூட யாரும் நான் பேசணும்ல அவிங்கிறவட்ட அவட்ட ஃபோன் போட்டு நான் பேசினேன். ஏம்மா என்ன ஃபோன் போட்டால் ஆம்பளை குரலில் கேட்கு, ஆம்பளை பேர்லாம் வருது என்ன அப்படின்னு கேட்டப்போ நல்லா மிரட்டி கேட்டப்போ சொல்லுதா, பொம்பளை வாய்ஸில் பேசினவா திடீர்னு ஆம்பளை குரலில் இருக்குது. ஹலோ நான் ஆம்பளை தான், பொம்பளை இல்லை, என் பேர் அபிஷேக் அப்படின்னா பாருங்க. சாணியை கரைச்சி வாயில் ஊற்றுன மாதிரி இருந்துச்சு ஆக்கங்கட்டா கூவ பைய. இப்படி ஏழை இப்படி ஏமாற்றி எதுக்குல இப்படி உங்களுக்கு என்னதுக்குள்ள அது இப்படி மானங்கட்ட உடம்பை வளர்க்கணும்? ஆ இப்படிலாம் ஒரு ப்ராடு பண்ணி அவனை பாருங்க நண்பர்களே, ஒரு பொம்பளை பிள்ளை குரல்லையே பேசுதான். அதுக்கு ஏதோ ஆப்பு இருக்கான், அந்த ஆப்பை போட்டு பொம்பளை பிள்ளை குரலில் பேசுதான். ஆ தீர விசாரிச்சதுக்கப்புறம் தெரியுது ஒரு ஆம்பளை பையன்ட்டு. ஏன் அப்போ பொம்பளை பிள்ளைன்னா எவனாலும் பல்ல காமிச்சிட்டு ரூபாயை போட்டுருவான்னு உங்களுக்கு ஒரு எண்ணம். அதனால் குடியை கெடுத்தவனே. இது வேறு பரவாயில்ல, இன்னொரு ஆப்பில் இன்னொரு ஆப்பு ஒருத்தன் சொல்லி அனுப்பி விட்டான் பார்த்துக்கோ. அந்த ஆப்புக்குள்ளே வந்து வீடியோ காலில் பார்க்கணும்னா நூறா, ட்ரெஸ்ஸை கலத்திட்டு பார்க்கணும்னா ஆயிரமா, நேரில் வந்து பார்க்கணுன்னா ரெண்டாயிரமாம்ல. இப்படிலாம் ஒரு மூதேவி குறுப்பு ஒன்று வச்சுக்கிட்டு குடியை கெடுத்த பையன் நிறைய பேர் இருக்காமல. யாரும் ஆப்பு கீப்புன்னு போனீங்கன்னா ஆப் ஆயிரும், அப்புறம் ரெக்கார்டு எடுத்து போட்டு உங்களை கேவலப்படுத்தி போட்டோன்ல. அதனால் இந்த பதிவு ஒரு விழிப்புணர்வுக்கு நான் வந்து போடுதோம்ல. யார் வந்து பைசா போடுங்க அதை போடுன்னு நம்பி கேட்டாங்கன்னா யாருக்கும் பைசா போட்டு ஏமாந்துடாதீங்க. அவ்வளோதான், பணத்தை இழந்து எல்லாத்தையும் மானத்தையும் இழந்து கேவலப்பட்டு நிற்கணும். அதனால் இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் கொஞ்சம் புரியும்னு நான் சொல்லிவிட்டு விடைபெறுதேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.